அனைவருக்கும் வணக்கம். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன். இப்பொழுது இந்த வகுப்பில் நம்ம காண இருப்பது என்னென்னு பார்த்தோம்னா, ப்ளஸ் டூக்கும் ப்ளஸ் ஒன்றுக்கும் பொதுவாக வரக்கூடிய இலக்கணம். அதாவது தமிழாய் பேசுவோம் என்று ப்ளஸ் டூவில் இருக்கும். ப்ளஸ் ஒன்றில் பார்த்தோம்னா மொழி முதல் மொழி இறுதி எழுத்துக்கள். அப்போ அந்த மொழி முதல் மொழி இறுதி எழுத்துக்கள் எதற்கு பயன்படுகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய மொழி எல்லாம் தமிழ்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தமிழ் மொழியில் பிற மொழி சொற்கள் வந்து இரண்டரை கலந்ததுனால எவை தமிழ் மொழி எவை பிறமொழி சொற்கள் என்று நம்மளால் இன்னமும் கண்டுபிடிக்க முடியலை. அந்த அளவுக்கு பிறமொழி சொற்கள் வந்து தமிழ் மொழியில் வந்து கலந்ததுனால வேற்று மொழியை நம்மளை பேசிக்கொண்டே இருக்கின்றோம். அப்போ தூய தமிழில் பேசக்கூடிய தூய தமிழ் எழுதக்கூடியதற்கு எது நம்மளுடைய மொழி என்று இன்னும் நம்மளால் அடையாளம் கண்டு கொள்ள முடியலை. அதற்காக தான் பயன்படக்கூடியது என்னென்னு பார்த்தோம்னா மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள். அப்போ மொழி முதல் வரக்கூடிய எழுத்துக்கள் எது, மொழி இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் எது தெரிந்து வைத்திருந்தால் மட்டும்தான் பிற மொழி சொற்கள் வந்து தமிழ் மொழியை கலந்து கொள்கிற பொழுது இவையெல்லாம் வேற்று மொழி சொற்கள் என்று நம்மளால் எளிதில் அடையாளம் காண முடியும். இப்போ பாருங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு டமாரம், ரெக்கை, காவிரி, டப்பா, கோதை போன்ற சொற்கள் இப்போ இப்போ எழுதியிருக்கோம். இதில் பாருங்க, இப்போ டமாரம், ரெக்கை, காவிரி, டப்பா, கோதை என்ற சொற்கள் இருக்கின்றன. இப்போ இதில் எது தமிழ் சொற்கள் அப்படின்னு பார்த்தா எல்லாமே தமிழ் சொற்கள் தான். ஆனால் பிற மொழி சொற்கள் வந்து தமிழ் மொழியில் இரண்டரை கலந்து இருப்பதனால மொழிக்கு முதல் வரக்கூடிய எழுத்துக்கள் எது எது, மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் எது எதுன்னு தெரிஞ்சிருந்தால் தான் வேற்று மொழியை நம்மளால் அடையாளம் காண முடியும். இப்போ பாருங்க, இதில் காவிரி, கோதை இந்த இரண்டு மட்டும்தான் தமிழ் சொற்கள். அப்போ பிறமொழி சொற்களை பாருங்க, டமாரம், ரெக்கை, டப்பா. இன்னும் வழக்கில் நம்ம பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிறமொழி சொற்கள் எல்லாம் நம்ம தமிழ் மொழியில் இரண்டரை கலந்ததுனால நம்மளால் இன்றைக்கி எல்லா சொற்களுமே தமிழ் சொற்கள் என்று எண்ணிக்கொண்டு தான் இன்றைக்கி நம்ம பேசிக்கொண்டு இருக்கின்றோம். இப்போ எக்ஸாம்பிள் ஒன்று பாருங்க, ஊட்டாண்ட விளையாண்ட குழந்தைய அப்பா எங்கேயோ இஸ்துக்குன்னு போனார் அப்படின்னு இருக்குது. இன்றைக்கி வழக்கில் நாமளும் பேசிக்கிட்டு இருக்கோம். மீடியாக்கள்லையும் பார்த்தோம்னா இதே போன்ற சொற்கள் தான் இன்றைக்கி இரண்டரை கலந்து இருக்கின்றன. இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம இப்படி பேசிக்கொண்டு இருக்கணும். இப்போ அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கு இது பிறமொழி சொற்கள் எது தமிழ் சொற்கள்னு தெரியாமலே போய்விடும். இப்போ நான் சொன்ன அந்த எக்ஸாம்பிளை பாருங்கள், ஓட்டாண்ட விளையாண்ட குழந்தைய அப்பா எங்கேயோ இஸ்துக்குன்னு போனார். அங்கொண்டு இங்கொண்டுமாக ஒன்று அல்ல ரெண்டு சொற்கள் தான் தமிழ் சொற்கள் இருக்கின்றன. மீ தொண்ணூறு சொற்கள் பார்த்தோம்னா பிறமொழி சொற்கள் தான் இரண்டரை கலந்திருக்கின்றன.
அடுத்து பாருங்க இன்னொரு எக்ஸாம்பிள், ஸ்லிம்மாக இருப்பதே பியூட்டி என்ற எண்ணமானது இன்னைக்கு உலகத்தில் பரவி வருகிறது. அப்போ ஸ்லிம்மாக இருப்பதே பியூட்டின்னு சொல்லி பாருங்க, அதில் தமிழ் சொற்களே அல்ல. டயாபெட்டிக் பேஷண்ட் ஸ்வீட் சாப்பிடுவதை ஸ்டாப் செய்யும்படி டாக்டர் அட்வைஸ் கூறினார். இதில் எத்தனை சொற்கள் தமிழ் சொற்கள் பாருங்க, நினைத்து பாருங்கள். ஏதாவது ஒன்று அல்ல இரண்டு தான் தமிழ் சொற்கள், வேற்று எல்லாமே பிறமொழி சொற்கள் தான். இதே நிலைமை நீடித்து சொல்லுமானால் நாளைக்கு தமிழ் மொழி என்று சொல்லப்படக்கூடியது நம்மிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை கை நழுவி சென்றுவிடும். அப்போ பிறமொழி சொற்கள் எதது, தமிழ் சொற்கள் எதது என்று அடையாளம் காணுவதற்காகத்தான் வரக்கூடியதை பார்த்தோம்னா மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள். அப்போ மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு. இந்த உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் மொழிக்கு முதல்ல வந்துடும். அப்போ இப்போ அடுத்து மெய் எழுத்துல பார்த்தோம்னா வல்லின எழுத்துக்கள் இருக்கு, கசட தபர. மெல்லின எழுத்துக்களை பார்த்தோம்னா ஞஞன நமன. இடைநிலை எழுத்துக்களை பார்த்தோம்னா எரள வளல. இப்போ மொழிக்கு முதல்ல வரக்கூடிய சொற்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா உயிர் பனிரெண்டு, மெய் பத்து. ஆக மொத்தம் மொழிக்கு முதல்ல வரக்கூடிய சொல் இப்போ எத்தனை பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு. இப்போ இதில் பார்த்தோம்னா மெய் எழுத்துல பார்த்தோம்னா எது மொழிக்கு முதல்ல வரும்னு பார்த்தோம்னா கா ச தா பா. அப்போ எது எது வராது அப்படின்னு பார்த்தோம்னா தா வராது, ரா வராது. மெல்லின எழுத்துக்களில் பார்த்தோம்னா ஞக வரும், ஞா வரும், நா நா மா. அப்போ வராத எழுத்துக்களை பார்த்தோம்னா மூணு சுழி நகரமும் ரெண்டு சுழி நகரமும் வராது. இடைநிலை எழுத்துக்களில் பார்த்தோம்னா யா ரா லா வா லா லா இருக்கின்றன. இதில் யாவும் வரும் வாவும் வரும். அப்போ ரா வராது, லா வராது, யா வராது, லா வராது. அப்போ எட்டு எழுத்துக்கள் மொழிக்கு முதலில் வராது என்பது நமக்கு தெரிந்திருந்தால் மட்டும்தான் இவையெல்லாம் தமிழ் சொற்கள், இவையெல்லாம் பிறமொழி சொற்கள்னு நம்மளால் எளிதில் அடையாளம் காண முடியும். இதை அடையாளம் காணாத வரை தமிழ் மொழியில் வேற்றுமொழி சொற்கள் வந்து இரண்டரை கலந்து கொண்டிருப்பதனால் இன்றைக்கு நாம் புழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இனி வரக்கூடிய அடுத்த சந்ததி சந்ததியினர்களுக்கும் இது தெரியாமலே போய்விடுவதற்கு காரணமாக இருக்கின்றன. அதனால தான் மொழிக்கு முதல்ல வரக்கூடிய சொல் எதது, மொழிக்கு இறுதியில் வர வரக்கூடிய சொல் எதுன்னு நம்மளை தெரிந்திருந்தால் மட்டும்தான் தமிழ் மொழியை காப்பாற்றப்படக்கூடும். அடுத்து மொழி இறுதி எழுத்துக்கள் பார்த்தோம்னா மொழி இறுதியில் வர வரக்கூடிய எழுத்துக்கள் உயிர் பனிரெண்டு. மெய்யில் பார்த்தோம்னா வல்லின எழுத்துக்கள் வராது. மெல்லின எழுத்துக்களாக இருக்கக்கூடியதில் ஞஞன நமன.
இடைநிலை எழுத்துக்களில் பார்த்தோம்னா எரள, வழல. மொத்தம் இந்த பனிரெண்டு எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் வரக்கூடியது ஞா வந்துவிடும். அதனால் பாக்கி பதினோரு எழுத்துக்களும் மொழிக்கு இறுதியில் வந்துவிடும். உயிர் பனிரெண்டு, மெய் எழுத்துக்களில் பார்த்தோம்னா இந்த பதினோரு எழுத்துக்களும் மொழிக்கு இறுதியில் வரும். இன்னும் பாக்கி ஒரே ஒரு எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா குட்டியல் ஒரு எழுத்துக்கள். ஆக மொத்தம் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் பார்த்தோம்னா இருபத்தி நான்கு எழுத்துக்கள் மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள். மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் இருபத்தி இரண்டு, மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் இருபத்தி நாலு. அப்போ அந்த மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்களையும் மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்களையும் நன்றாக நாம் அறிந்திருந்தால் மட்டும்தான் எவை தமிழ் சொல் எவை பிறமொழி சொற்கள் என்று நம்மளால் அடையாளம் காண முடியும். இவை தெரியாத வரை நாம் பிறமொழி சொற்களை தமிழ் சொற்களாக என்று எண்ணிக்கொண்டு தான் நாம் தமிழ் மொழிகளை பேசிக்கொண்டு இருப்போம், எழுதி கொண்டு இருப்போம். அப்போ தமிழ் மொழி வளர்வதற்கு காரணமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா மொழி முதல் எழுத்துக்களும் மொழி இறுதி எழுத்துக்களும் தான். சரிங்க, இந்த தமிழ் மொழியை காப்பாற்றப்பட வேண்டுமானால் நம்மளும் பிழையில்லாமல் எழுதப்பட வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா பிறமொழி சொற்களை கொஞ்சம் கொஞ்சமாக என்னன்னு கேட்டீங்கன்னா இவ இந்த சொற்கள் மொழிக்கு முதல்ல வருது, இவையெல்லாம் மொழிக்கு எதிரில் வருது தெரிந்திருந்து வைத்துக்கொண்டு நம்மளாலும் எளிதில் அடையாளம் காண முடியும். இப்போ பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு தமிழ் மொழியில திறம்பட கையாண்டால், அதாவது பிழையாக கையாண்ட கையாளப்பட்டால் என்ன ஆகும்னு கேட்டோம்னா தமிழ் மொழி கலை மிளிரும். அதுவே தமிழ் மொழியை திறம்பட கையாண்டால், சரியாக கையாண்டால் நம்ம தமிழ் மொழியை பார்த்தோம்னா கலை மிளிரும். இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசத்தை பாருங்க, கலை கலை. இப்போ இந்த கலை என்று சொல்லப்படக்கூடியது தேவையில்லாதது, நீக்கிவிடக்கூடியது. இந்த கலை என்று சொல்லப்படக்கூடியது நம் மொழி என்று சொல்லப்படக்கூடிய வளருவதற்கு காரணமாக இருக்கின்றன. அப்போ மொழியை திறம்பட கையாளுகின்ற பொழுது நம் மொழி என்று சொல்லப்படக்கூடியது கலை மிளிரும். தவறாக கையாளுகின்ற பொழுது இந்த கலை என்று சொல்லப்படக்கூடிய நிறையாக நம் மொழியில் கலந்து கொண்டு பிற மொழி சொற்களெல்லாம் தமிழ் மொழியில் இரண்டரை கலந்து கொண்டு தமிழ் மொழியை சிதைப்பதற்கு காரணமாக இருந்துவிடக்கூடும். இன்றைக்கும் ஒருபடி மேலே பார்த்தோம்னா தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய ழகரம் ஒரு சிலருக்கு இன்னும் தெரியாமலே போய்விடுகின்றன. இப்போ வாழைப்பழம் என்று ஒரு சிலர் கூட சொல்றதே இல்லை. வாழைப்பழம் அப்படின்னு இந்த மேல்நோக்கி லகரத்தை தான் இன்னைக்கு பயன்படுத்திக்கிட்டு போகிறோம். வாழை பழம் அப்படின்னு தான் சொல்லிட்டு போகிறாங்க. யாருமே வாழைப்பழம் என்று சொல்வது இல்லை. அப்பங்க லகரம் என்று சொல்லப்படக்கூடியது கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றன. இதிலே ஒரு படி மேலே போய் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னைக்கு வாழைப்பழம்னு சொல்லிக்கொண்டு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நினச்சி பாருங்க, வாழைப்பழம் என்று சொல்வதை விட வாழைப்பழங்கிறான், அடுத்து பார்த்தோம்னா வாழைப்பழம்னு சொல்லிட்டு போகிறான். இன்னைக்கு மொழி சிதைப்போர் இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. அப்போ இதெல்லாம் நம்ம திறம்பட கையாளுகின்ற பொழுதுதான் நம்முடைய மொழி என்று சொல்லப்படக்கூடியது நம்மளுடைய வாழும். அடுத்து பார்த்தோம்னா இன்னைக்கு இந்த ஐன்னு இருக்குல்ல தமிழ் மொழியில, இந்த ஐ ஒரு சிலருக்கு இன்னைக்கு தெரியாமலே போய் விடுகின்ற ஐ எது, ஜா என்று சொல்லப்படுவது நமக்கு தெரியலை. ஜப்பான்னு எழுதுறான்னு எழு சொல்றோம்னு சொன்னால் ஐப்பான்னு எழுதி விடுகின்றான். நினைத்து பாருங்கள், தமிழ் மொழியை இதை விட வேற ஒரு கொள்வதற்கு, சித்திரவதை செய்வதற்கு வேற ஒன்றுமே நமக்கு தேவையில்லை. அதே மாதிரி இந்த துணைக்கால் என்று சொல்லப்படக்கூடியது தமிழ் மொழியில் முக்கியமானது. இப்போ வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க, விருந்தாளிக்கு சோறு கொடுத்தான் மகிழ்ந்தான் என்பதை விட அந்த வரக்கூடிய சோறில் ஒரு துணைக்காலை எடுத்து விடுவோமானால் நிலைமை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். சோற்றுக்கு பதிலாக சேட்டையாக தின்றிருக்க கூடும். அப்போ தமிழ் மொழி என்று சொல்லப்படக்கூடியது ஒவ்வொரு எழுத்துமே நமக்கு உயிரோட்டம் தரக்கூடியது தான். ஒரு எழுத்து தான் என்று எண்ணிக்கொண்டு என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டால் தமிழ் மொழியை ரொம்ப கவனமாக தான் கையாளப்பட வேண்டும். இல்லை என்று சொல்லப்பட்டால் நம்ம மொழியானது கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போய் கொண்டு தான் இருக்கும். இப்போ கலையரசுன்னு சொல்கிறோம், அந்த க காவுக்கு துணைக்கால் போட்டு விட்டால் காளையரசுன்னு வேற்று தரக்கூடிய வேற்று பொருளை தந்து விடுகின்றன. அப்போ ஒவ்வொரு சொல்லுமே என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ் மொழிக்கு முக்கியமானது தான். எந்த சொல்லெல்லாம் மொழிக்கு முதலில் வருகின்றன, எந்த சொல்லெல்லாம் மொழிக்கு இறுதியில் வருகின்றன என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்க கொண்டோம். நான் போய் போய் பார்த்து வந்தேன் என்பதுக்கு பதிலாக அந்த ஒரு துணைக்காலை எடுத்து பாருங்க, பேய் பார்த்து வந்தேன்னு இருக்கும். போய் பார்த்து வந்தேனுக்கும் பேய் பார்த்து வந்தேனுக்கும் எவ்வளோ ஒரு வித்தியாசம் தருகின்றன. அப்போ தமிழ் மொழியில் சொல்லப்படக்கூடியது சொல்லையும் படைத்தது. ஒவ்வொரு சொல்லுமே முக்கியமானது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும், மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்களை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சரி, நம்மளாலையும் தமிழ் மொழியை பிழை இல்லாமல் எழுதலாமா பேசலாமான்னு கேட்டோம்னா நிச்சயமாக நம்மளாலே முடியும். சரி, அதுக்கு என்னதான் வழி அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மொழியினுடைய இயல்பை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும், இலக்கண விதிகளை அறிந்து கொண்டிருக்க வேண்டும், மொழியின் இயல்பை உணர்ந்திருக்க வேண்டும். இலக்கண விதிகளை அறிந்து வைத்திருப்போமானால் நிச்சயமாக நாமளும் தமிழ் மொழியை பிழை இல்லாமல் பேசலாம், பிழை இல்லாமல் எழுதுவதற்கும் காரணமாக இருக்கக்கூடும். ஆகவே ஒரு மொழி வளருவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னா மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள் தான். இவை நன்கு தெரிந்து வைத்திருந்தால் மட்டும்தான் தமிழ் மொழியை நம்மளாலும் காப்பாற்ற முடியும். அப்போ பிழை இல்லாமல் எழுதுவதற்கு எவற்றை துணை புரிய வேண்டும், பிழை இல்லாமல் நம்மளால் எழுத முடியும், எதனை கடைபிடிக்க வேண்டும். மேலும் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் கண்டுகளிப்போம். அனைவருக்கும் நன்றி.